ம் சரி, okay.
Hi Malu, how are you? Sir இருக்காரா?
சார் ஒரு நிமிஷம், எங்கே போகிறீங்க?
சாரை பார்க்க தான்.
ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்காரு, உள்ளே யாரையும் அலோவ் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காரு. நான் அப்புறமா பேசுகிறேன். அப்பாயின்மெண்ட் இல்லாமல் யாரையும் உள்ளே அனுப்ப வேணாம்னு சொல்லியிருக்காரு.
ஏய் ஷாலு, என்னது அப்பாயின்மெண்ட்லாம் வந்து மற்றவங்களுக்கு தான், எனக்கு இல்லை. இரு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சாரி சார், யாரையும் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் உள்ளே அனுப்ப வேணாம்னு சொல்லியிருக்காரு.
ஷாலு இங்க பாரு, நான் ரொம்ப அவசரமா பார்க்கணும், இது ரொம்ப எமர்ஜென்சியான மேட்டர். சொல்லு சார் கிட்ட சொல்லு.
ஒரு நிமிஷம் இருங்க சார். மிஸ்டர் வாசு வந்திருக்காரு.
நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்னு சொல்லுமா.
சொன்னேன் சார், ஏதோ முக்கியமான விஷயமா.
சரி சரி, வெயிட் பண்ண சொல்லு.
சரி ஓகே சார், வெயிட் பண்ணுங்க.
Da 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 da.
Da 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 dinna da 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 dinna da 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 dinna da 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 dinna da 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 da
ஏமா வாசு இருக்காரா?
இருக்கார் சார்.
da
சரி, உள்ள வர
ஓகே சார்.
da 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 dinna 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 da.
உங்களை உள்ள வர சொன்னார்.
Okay, thank you.
சொல்லு வாசு, என்ன விஷயம்? சொல்றது சீக்கிரம் சொல்லு வாசு. லஞ்சுக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன், உடனே கிளம்பணும்.
இல்லை அண்ணாச்சி, உங்கள் ப்ராஜெக்ட் விஷயமா எல்லா டீட்டெயில்ஸும் ரெடி பண்ணிட்டேன். நீலாங்கரைக்கு பக்கத்தில் இடத்த பார்த்து அட்வான்ஸ் கூட பே பண்ணிட்டேன் அண்ணாச்சி.
சாரி வாசு, அந்த ப்ராஜெக்டை எக்ஸாம்ல போன வாரமே கேன்சல் பண்ணிட்டாங்களே.
சார் என்ன சார் சொல்றீங்க? உங்களை நம்பி தானே சார் நான் எல்லா ஏற்பாட்டையுமே பண்ணியிருக்கேன்.
என்ன பண்றது, உன் வார்த்தையில தான் சுத்தம் இல்லையே. உன்னை நம்பி எப்படி பிசினஸ்ல இறங்குறது? ஒரு சாதாரண விஷயம், அதுலயே உங்களால நேர்மையா இருக்க முடியல. நாளைக்கு நீங்க என்ன ஏமாத்த மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
சார் சார் அது என் கை மீறி நடந்துருச்சு சார். என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல சார். ப்ளீஸ் சார், நான் சொல்ற நம்புங்க.
சரி, அதையாவது என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. நான் ஒன்னும் கட்டாயப்படுத்தலையே. ஒரு பொண்ணு இருக்குதுன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே நீயும் உன் ஒய்ஃபும் நிச்சயம் பண்ற அளவுக்கு வந்துட்டீங்க. நீ சொன்னதை நம்பினதுனால எனக்கு தானே அசிங்கம். உன்ன மாதிரி அவசர புத்திக்காரனோட என்னால எப்படி பிசினஸ் பண்ண முடியும்? ப்ளீஸ் என் டயத்தை வேஸ்ட் பண்ணாத.
அண்ணாச்சி அண்ணாச்சி நீங்களே இப்படி சொன்னா நான் என்ன அண்ணாச்சி பண்ணுவேன்? அண்ணாச்சி நான் இந்த ப்ராஜெக்ட் நம்பி தான் இருக்கேன் அண்ணாச்சி. நான் சொல்றது கேளுங்க ப்ளீஸ்.
நான் தான் உன்னை போக சொல்லிட்டேன்ல, இங்க ஏன் நின்னுட்டு இருக்க? அவுட்.
சாரி.
எதுக்கு?
எதுக்கு நிஜமா தெரியலையா?
ம்ஹும்.
இதுக்கு.
ம்.
என்ன தேடுற?
சொல்ற.
ம்.
ம்.
அட என்ன என்ன திடீர்னு கிஃப்ட் எல்லாம் கொடுக்குற?
திடீர்னு எல்லாம் ஒண்ணும் இல்ல, முதல்ல குடுக்கணும்னு தோணுச்சு.
ம்
இங்க வரோன்னு தெரிஞ்ச உடனே கையோட எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம் அப்படி ஒரு ரகசியமான கிஃப்டா?
ரகசியம் இல்ல, சும்மா குடுக்கணும்னு தோணுச்சு.
ஏய் ரொம்ப கியூட்டா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ம்
ம்.
ம்
இதை நீங்க கார் கீச்சைனா யூஸ் பண்ணுங்க.
ம்
உங்களுக்கு எப்பப்பெல்லாம் என் ஞாபகம் வருதோ இதை பிரஸ் பண்ணுங்க.
ம் ஆமா, உன் ஞாபகத்துக்காக கரடி பொம்மை கொடுத்துருக்கியே, அப்ப நீ என்ன கரடியா?
ம், நான் இல்ல, நீங்க தான்.
ஆ, நானா?
ம்,
ஏன் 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 அப்படி சொல்ற?
கரடி என்ன செய்யும்?
கரடி ஆ கடிக்கும்.
அதுக்கு தான்.
ஏய் ஏய், எங்க ஓடுற? ஏய் நில்லு, ஏய் நில்லு. எங்க போறேன்னு பாக்குற? எப்படியும் வெளியே வந்துதானே ஆகணும். அப்ப பாத்துக்கிறேன். சூப்பரா இருக்கு கிஃப்ட்.
Thank you.
ஏங்க இவ்வளவு கோவமா இருக்கீங்க?
ஆ, இந்த வீட்டுல குடிக்கிறது தண்ணி கூட இல்ல. கொண்டா. ம், எல்லாம் போச்சு தெரியுமா? எல்லாம் போச்சு தெரியுமா உனக்கு? இல்ல உன்னாலதான். உன் பேச்ச கேட்டு. ச்சே.
என்னங்க ஆச்சு?
ஏய், இன்னும் என்ன ஆகணும்? வெளியே போடாங்கிறான், வார்த்தை சுத்தம் வேணுங்கிறான். என்ன பதில் சொல்றது சொல்லு?
என்ன நடந்துச்சுன்னு தெளிவா சொல்லுங்க.
உன் பேச்ச உன் வீட்டுல கேட்பாங்கன்னு சொன்னல, இப்ப என்னாச்சு? வேற பொண்ணை பார்த்து முடிச்சிட்டாங்கல்ல?
அதுக்கும் இதுக்கும் என்னங்க இருக்கு?
உன் வார்த்தை எப்படி நம்புறது, உன் கூட எப்படி பிசினஸ் பண்றதுன்னு கேக்குறான் அந்த நரசிம்மன்.
சரி விடுங்க, ஏதோ எதிர்பார்க்காம நடந்து போச்சு.
நீ சுலபமா சொல்லிட்ட, என்னால எப்படி விட முடியும்? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பார்ட்டியை புடிச்சேன் தெரியுமா? குறைஞ்ச முதலீட்டுல அதிகமா லாபம் தர்ற பிசினஸ் இது. இதே நான் தனியா செஞ்சேன்னு வச்சுக்கோ, அஞ்சு லட்சம் ரூபா கிரவுண்ட் ஒர்க்குக்கே செலவாகும். சொல்லு, நான் எங்க போவேன் அவ்வளவு பணத்துக்கு?
இப்ப என்ன உங்க பிரச்சனை? பணம் தானே, கவலையை விடுங்க.
என்னடி சொல்ற? நானே நொந்து போய் வந்திருக்கேன். ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு வெறுப்பேத்துறியா?
நிஜமா தாங்க சொல்றேன்,
விளையாடாத, நானே எரிச்சல்ல இருக்கேன். இது வந்து ஃபாரின்க்கு எக்ஸ்போர்ட் பண்ற பிசினஸ். ஒரு தடவை ஆர்டர் கொடுத்துட்டா ரெகுலரா ஆர்டர் கொடுத்துட்டே இருப்பாங்க. இதை வச்சு தான் நான் வேற ஏதாவது பிசினஸ் பண்ணலாம், விட்ட பணம் எல்லாத்தையும் புடிச்சிடலாம்னு சொல்லி கணக்கு போட்டுட்டு இருக்கேன்.
சீரியஸா தாங்க கேக்குறேன். உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் அதை மட்டும் சொல்லுங்க.
எப்படி அஞ்சு லட்சம் ரூபா வேணும்? கையில ரெண்டு லட்சம் தான் இருக்கு. உனக்கு தெரியாதா என்ன? மீதி பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தான் தெரியல.
மூணு லட்சத்துக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
ஏய், என்ன விளையாடுறியா நீ?
நிஜமா தாங்க சொல்றேன். இந்த பிரச்சனை எப்படியே விட்டுருங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
Da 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 gina da da tin da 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 gina da da tin da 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 da.
ஏய்,
சார் சார் இந்த செல்ஃபோன் வச்சுட்டு ஏதாவது காசு தாங்க சார்.
வேணாம்பா.
சார் சார் இந்த ஃபோன் வச்சுட்டு ஏதாவது காசு தாங்க சார். சார் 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 இதை வச்சுட்டு ஏதாவது காசு தாங்க சார். சார் சார் இதை வச்சுட்டு ஏதாவது காசு தாங்க sir. Sir
அதெல்லாம் வேணாம்ப்பா, இருக்குப்பா.
sir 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 நிறுத்துங்க சார். சார் சார் இந்த செல்ஃபோன் வச்சுட்டு காசு தரீங்களா?
ஏதுடா இந்த ஃபோனு? எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
வீட்டிலேருந்து தானே எடுத்துகிட்டு வரேன். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகணும், அதுக்கு பணம் வேணும்.
எங்க அந்த ஃபோனை காட்டு.
இந்தாங்கண்ணா.
டேய், முத செல்ல கீழே வை. ஆத்தா பார்த்துச்சு, அவ்வளவுதான்.
எவ்வளோ வேணும் உனக்கு?
சார் ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் கொடுங்க சார்.
சரி, நான் உனக்கு பணம் தரேன். உண்மையை சொல்லு, எங்க இருந்து எடுத்துட்டு வந்த இதை?
நிஜமா வீட்டிலேருந்து தான் சார் கொண்டு வரேன்.
வாடா வா. எவ்வளோன்னு இருந்துட்டு பொய்யா சொல்ற? எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
அண்ணா விட்டுருங்கண்ணா, நான் வேணாண்ணா, விட்டுருங்கண்ணா.
உண்மையை சொல்றா, எங்க இருந்து எடுத்துட்டு வந்த இதை? Excuse me, hello,
என்ன வேணும்? என்னோட செல்போன் உங்ககிட்ட எப்படி?
சொன்னா நம்புவியா? ஓகே, இப்போ ஒரு உண்மையும் பொய்யும் சொல்றேன். உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நம்பு. முதல்ல உண்மையை சொல்லிடுறேன். உன்னோட கார் மரத்துல மோதி ஆக்சிடென்ட் ஆச்சே, அப்ப அந்த பக்கமா நான் வந்தேன்.
ம்
நீ மயக்கத்துல இருந்த, உன்னை காப்பாத்தலாம் தான் வந்தேன். பார்த்தா காயம் ரொம்ப சின்னதா இருந்தது. எப்படியும் கொஞ்ச நேரத்துல நீயே மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சிருவேன்னு எனக்கு தெரியும். பக்கத்துல இந்த செல்போனை எடுத்துட்டு போயிட்டேன். இப்ப இந்த போனை கொடுக்குற மாதிரி வந்து உன்னை இம்ப்ரெஸ் பண்ணி நான் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணிக்கலாம்னு ஒரு ஐடியா.
ம்
இப்போ போய் சொல்றேன். உனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லையா, அப்ப அந்த பக்கமா ஒரு சின்ன பையன் வந்திருக்கான். இந்த செல்போனை எடுத்துட்டு போயிருக்கான். என்கிட்ட வந்து ஆயிரம் ரூபாய் தந்தா இந்த செல்போனை வித்துடுறேன்னு சொன்னான்.
ம்
மிரட்டி வாங்கி பார்த்தா உன் போனு. அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன், கொடுத்துட்டேன். வரட்டா?
வித்தியாசமான ஆளா இருக்கான். I like him.
Siva,
உள்ள வரலாமா?
வா வா. என்னடா காலங்கத்துல வந்திருக்க?
ஒன்றும் இல்லக்கா, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு அதான்.
சரி உட்காரு, வந்துடுறேன்.
ஆ ஆ யாருது? யா யாருது?
கண்டுபிடிங்க,
யாருன்னு தெரியலையே.
யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
ஆ வளையெல்லாம் போட்டிருக்கு, ஆனா யாருன்னு தெரியலையே.
தெரியல?
நீங்களே சொல்லுங்க யாருன்னு.
ஐயோ மக்கு மக்கு, தெரியலையா? நான் தான்.
ஆ அடியேன் செல்லம், நீ ஏடா குட்டி, நீ தான் மாமா கண்ணு மூடினியா? ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டியா நீ? மாமா என்ன வேண்டியது தெரியுமா உனக்கு? கண்ணு மூடு.
எக்குட்டி, விளையாடுனதெல்லாம் போதும், ஆட்டோ வந்தாச்சு, கிளம்பு
சாக்லேட் welcome.
Thank you.
Interval டைம்ல தான் சாப்பிடணும் என்ன? குட்.
கிளம்பு கிளம்பு.
டாடா.
டாடா.
மாமா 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 எங்கக்கா?
அவர் எங்க நல்லா வர வேண்டிய பிஸ்னஸ் உங்களால எல்லாம் கெட்டு போச்சு. எப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காரு. எங்க போனாருன்னு யாருக்கு தெரியும்?
என்னக்கா சொல்ற? எங்களால் என்ன பிரச்சனை?
பின்ன என்னடா, நான் என்னமோ பெருசா பிறந்த வீட்டுல ஏன் பேச்சு தான் எடுப்பணும்னு நம்பி எங்க அண்ணன் நான் சொல்ற பொண்ணை தான் கட்டுவான்னு வாக்கு கொடுத்தேன். நீங்க தான் எல்லாம் வேற இடத்துல போய் பொண்ணை பார்த்து கட்டி வச்சிட்டீங்களே, அங்க பிடிச்சது வேணே. உங்க மாமாவோட பார்ட்னர் உங்க வாக்கு சுத்தம் இல்ல, இனிமே நம்ம பிசினஸ் பண்ணுவான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுல இருந்து உங்க மாமா என்ன திட்டுறதே பொழப்பா வச்சுட்டு இருக்காரு. பாவம் அந்த மனுஷன் சொல்லி என்ன பண்றது? அவரும் கோவத்தை எங்க தான் காமிப்பாரு.
சரி, இப்போ என்ன உன் பிரச்சனை? மாமா பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் வேணும், அவ்வளவுதானே?
ஆமாண்டா, ஒரு மூணு லட்ச ரூபாய் வேணும். யார்கிட்ட போய் கேக்குறது சொல்லு?
என்ன கேள்வி கேட்கிற? வீட்டுக்கு வா, அப்பாட்ட கேளு. மாமா பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் வேணும்னு கேட்டா அப்பா இல்ல நான் சொல்ல போறாரு.
ஆமா, அப்பா அப்படியே கொடுத்துட்டு தான் அடுத்த வேலை பாப்பாரு. கல்யாணத்துல வச்சு எல்லா மரியாதையும் கொடுத்துட்டீங்க, எந்த மூஞ்ச வச்சுட்டு பணத்தை கேக்குறதான்?
ஏ இங்க பார், அதெல்லாம் பேசாத, அதெல்லாம் விட்டுடு.
ஏண்டா நான் தெரியாம தான் கேக்குறேன், கட்டிக்கிட்டு வரவ என்ன சீர் கொண்டு வரேன்னு பார்த்தேன், அது ஒரு தப்பாடா? என்னமோ உலகத்துல அவளை விட்ட வேற பொண்ணே கிடைக்காதுங்கிற மாதிரி ஆளுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
அட இப்ப எதுக்குக்கா அதெல்லாம் பேசிக்கிட்டு விட.
மனசு ஆறலையே, யார்கிட்ட போய் சொல்ல சொல்ற இதெல்லாம்?
அது சரிக்கா, நீ தான் பெருந்தன்மையோட எல்லாத்தையும் மறந்து மன்னிச்சு விடணும்.
என்னமோ நீ ஒருத்தனாவது எனக்கு ஆறுதலா பேசுறியே. ஏதாவது சாப்பிடுறியா சிவா?
இல்ல எனக்கு ஒண்ணு வேண்டாம். இங்க பாரு, நீ எப்பவும் போல அடிக்கடி வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கணும், புரியுதா? இப்படி பழசெல்லாம் நினைச்சு மனசை போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்காத.
நம்ம வீட்டை பத்தி எனக்கு ஒன்றும் கவலை இல்லடா. ஆனா பணம் கொடுத்தாதான் இந்த வீட்டு நிலைமையை சரி பண்ண முடியும்.
வாக்கா, நம்ம வீட்டுல வந்து கேளு.
நான் கேட்க மாட்டேன்ப்பா.
என்னக்கா அது, நம்ம அப்பா கிட்ட கேட்கறதுக்கு என்ன?
நான் கேட்டா அப்பா கொடுக்க மாட்டாருடா. நீ கேட்டு வாங்கி தரேன்னா சொல்லு, நான் வரேன்.
நீ பழையபடி நம்ம வீட்டுக்கு வந்து போறதா இருந்தா நான் வாங்கி தரேன். என்னக்கா என் மேல நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கையெல்லாம் இருக்கு.
அப்புறம் என்ன, வா.
சரி கிளம்புடா போலாம்.
இல்ல நீ ஏதோ வேலையா இருந்த மாதிரி இருந்துச்சா, முடிச்சுட்டு வா, நான் வெயிட் பண்றேன்.
கிளம்புடா, அதெல்லாம் அத்தை பாத்துப்பாங்க. அத்தை அந்த அடுப்பு கொஞ்சம் பாத்துக்கோங்க, நான் அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
ஏய் வாடா.
வரேன்.
Excuse me sir.
ம்
Sir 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 sorry sir. Sir excuse sorry sir, please sir.
It's okay, போய் இன்னொரு காஃபி கொண்டு வாங்க.
Okay sir.
Sir.
என்னடா அந்த ஹீரோயின் ஊர்ல இருந்து வந்துட்டாலா இல்லையா?
சார் அங்கே அவுட்டோர் போயிருக்காங்களா சார்? வரதுக்கு ரெண்டு நாள் ஆகுமா? எப்படி நாளைக்கு வரதுக்கு முயற்சி பண்ணுறேன்னு சொன்னாங்க.
என்ன ஆ விளையாடுறீங்களா எல்லாரும்? இவ பாட்டு போய் அவுட்டோர்ல உட்காந்துப்பா, இங்க நான் வந்து இவளுக்காக ஷூட்டிங் தள்ளி பண்ணுமா? ஆ கிளைண்ட்டுக்கு இவ பதில் சொல்றல, நான் பதில் சொல்லணுமா? ம் முடியாது. இந்த ஹீரோயின் முதல்ல மாத்தி ஆகணும். வேற ஹீரோயின் போட்டுக்கலாம். மேனேஜர் கூப்பிடு. Manager sorry, I'm sorry sorry please carry on. இங்க பாரு, ஷூட்டிங் நடக்கணும்.
சார்
மேனேஜர் உடனே எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு, புரியுதா?
சரி சார், ஓகே.
ஹலோ.
கதிர், நான் அப்பா பேசுகிறேன்.
ஆ அப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆ, இங்கே எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா. நீ எப்படி இருக்க? ஆ, Ahalya எப்படி இருக்கா?
ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்.
ஆ ஆ அப்புறம் நீ சொல்லிட்டு போனியே அந்த ராமநாதன், அவரை போய் பார்த்தேன். ஆனால் அவர் பத்து லட்ச ரூபா கொடுக்கல, அஞ்சு லட்ச ரூபா தான் கொடுத்தாரு. மிச்ச பணத்தை அப்புறமா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு.
ஏன் நான் பத்து லட்சம் கொடுக்க சொல்லியிருந்தேனே?
அது என்னன்னு தெரில, இப்போ ஏதோ பிரச்சனை போல இருக்கு. இப்போ அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு போங்க, மீதி பணத்தை ஒரு வாரத்துக்குள்ளே எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன்னு சொன்னார்.
சரிப்பா, நான் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட சொல்லிக்கிறேன், நீங்க பாத்துக்கோங்க.
சரிப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நல்லபடியாக வந்து சேரு. வச்சுட்டுமா?
சரிங்கப்பா. ஏய், என்ன இங்க நிக்கிற?
ம், சும்மா. யார் ஃபோன் பண்ணது?
அப்பா பேசினாரு.
அப்படியா? என்ன சொன்னாரு?
பெருசா ஒன்றும் இல்லை, பிஸ்னஸ் விஷயமா தான்.
ம், ஓகே.
பாப்போம்.
உள்ள உட்காரலாமா வெளியில உட்காரலாமா?
Hey,
Ouch shit.
ஏய், பார்த்து வர மாட்டீங்க.
sorry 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 sorry.
Siddharth, நீங்க எப்படி இங்க?
Hey, what a surprise.
Okay, by the way, he's my husband Kathir.
Aha,
இவர் என் காலேஜ் சீனியர் சித்தார்த்.
Oh hi.
hi.
இவர் வேற யாரும் இல்ல, நம்ம சிவா இருக்கான்ல, அவனோட அண்ணன்.
Hmm, oh, hmm, not bad, very good choice. ஹனிமூனா?
Yeah,
Hmm, okay, all the best.
thanks.
Hey, you join us?
இப்பதான் சாப்பிட்டேன், நீங்க போய் சாப்பிடுங்க.
Okay, bye.
Okay, see you then.
okay, Bye bye.
Bye.
வா.
ஜோடி மாறி போச்சே. ம்.